தமிழகம் முழுக்க நாங்கள் வந்து படகு பயணம் போனோம். இலங்கையிலேருந்து இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பொருள் சேகரிச்சுட்டு படகு பயணமாக கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்னு nedumaaran ஐயா ஒரு முடிவெடுத்தார். அதுக்காக தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் உணவுப் பொருள், மருந்து பொருட்கள்லாம் சேகரித்தோம். அதை கொண்டு போகிறதுக்கு தமிழக அரசு விடலை. அதனால் தொடர்ந்து nedumaaran ஐயா வந்து சாக மாதிரி உண்ணாவிரதம் இருந்தார். என்ன காரணம் எங்களுக்கு புலிகள் மேலே ஈர்ப்பு ஏற்பட்டது அப்படின்னு கேட்டால், அவரோட இராணுவ கட்டமைப்பு தான் மிகப்பெரிய ஈர்ப்பாக அமைஞ்சிது. குறிப்பாக எல்லோரும் இப்போ நம்ம இடோ மீடியாவில் பார்க்குற மாதிரி புலிகள் அந்த உடையோடு தான் இருப்பாங்க, பெண்கள் அப்படி தான் இருப்பாங்க, உணவு பரிமாற்றம்லாம் அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் மாறி அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய இராணுவ அறத்தை அவர்கள் கையாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நேரங்களில் பசி பட்டினியோடு தான் தொடர்ந்து தங்களுடைய இனத்துக்காக போராடிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அங்கே யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட காலத்தில் பழ nedumaaran ஐயா அவர்கள் அங்கே பயணம் மேற்கொண்டு அங்கே நடந்த நிலவரங்களை எல்லாம் பதிவு செஞ்சுட்டு அப்போ முதலமைச்சராக அந்த எம்ஜிஆர் கிட்ட கொண்டு வந்து கொடுத்து அதை இந்திரா காந்தி கிட்ட கொடுத்து இலங்கையில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உலகத்துக்கு காட்டியவராக அறியப்பட்டார் nedumaaran ஐயா. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் புலிகள் ரகசியமாக அங்கே நடக்கிற அட்டுழியங்களை படம் எடுக்கிறதுக்காக ஐயா nedumaaran அவர்களை அழைத்து கொண்டு போனாங்க. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு திலீபன் உண்ணாவிரதம் போது nedumaaran ஐயா மீண்டும் ஒரு ரகசிய பயணம் மேற்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் மீண்டும் ஒரு முறை இந்திய அமைதிப்படை அங்கே செஞ்சிருக்க அட்டுழியங்களை அங்கே உலகுக்கு வெளியே காட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையோட ஐயா nedumaaran அந்த பகுதிக்கு பயணம் மேற்கொண்டார். இது மாதிரி நாலு முறை பயணம் மேற்கொண்டார். நாலு முறை பயணம் மேற்கொண்ட போது அவர் தனியாக மேற்கொள்ளவில்லை. அந்த பயணத்தை பெரிய குழுவோடு தான், விடுதலை புலிகளோட பெரிய குழுவோடு தான் அந்த பயணத்தை மேற்கொண்டார். இந்த நாலு முறையும் nedumaaran ஐயா போயிட்டு வரும்போது அவரை இலங்கையிலே சுட்டு வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் இந்திய அரசாங்கமும் சரி, மறைமுகமாக இலங்கை அரசாங்கமும் எடுத்திருந்து. ஆனால் அதையெல்லாம் மீறி தப்பிச்சு வந்தார் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பிரபாகரனோட ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் ஐயா nedumaaran ஐயா அவர்கள். அந்த தொடர்பில் தான் ஆயுத பயிற்சியெல்லாம் இப்போல்லாம் இதை சொல்கிறாங்க, ஆயுத பயிற்சியெல்லாம். அப்புறம் நேரடியாக nedumaaran ஐயாவுக்கு பிரபாகரன் நேரடி ஆயுத பயிற்சி கொடுத்ததுக்கான புகைப்படங்கள்லாம் இப்போ கூட இணையதளத்தில் வெளியே வந்திருக்கு.